அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு, புது வீடு தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒரு பெரிய கார் நிப்பாட்டிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் மட்டும்தான். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி ஃபோன் எடுக்கலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுக்கு ஓனர் நம்பர் நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். இந்த வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் இருக்குது. பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்ரு வரும். மாட்டுத்தாவணியிலேருந்து 8 கிலோமீட்ரு வரும். மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு, புது வீடு. ஒத்தி அமௌண்ட்டு 10 லட்சம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க.